இந்த பாருங்க, இருமுடியை கொண்டுட்டு வராங்க. இந்த டோக்கனை வச்சுக்கோங்க, உங்களுக்கு திருஷ்டி சுற்றி போடுவாங்க. வெளியே உக்காருங்க. அன்றைக்கி செவ்வாய்க்கிழமைனாலங்க அங்கே பாருங்க, இருமுடி கட்டி எல்லோரும் போகிறதுக்காக உக்காந்துருக்காங்க. மாலை போட்டுட்டு போவாங்க. அந்த இருமுடி இங்கே கொண்டு வந்து பையன் இங்கே கொண்டுட்டு வந்து கொடுப்பாங்க. அவங்களுக்கு ஒரு டோக்கன் கொடுப்போம். அவங்க திருஷ்டி சுற்றின பிறகு அந்த பிரசாதம் வாங்குறதுக்காக வருவாங்க. இந்த வராங்க பாருங்கள், இந்த இருமுடி கட்டி கொண்டு வராங்க பாருங்கள். அவங்க இங்கே கொடுத்துருவாங்க அதை. இந்தாங்க இந்த பிரசாதம் இது, இதை வச்சு அங்கே உக்காருங்க. அவங்க திருஷ்டி சுற்றி போடுவாங்க, உக்காருங்க. இதை மாதிரி தாங்க நடக்குது. இன்றைக்கி நிறையா பேர் மாலை போடுறாங்க. இங்கே பாருங்க எத்தனை பேர். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கும் பாருங்கள் நிறையா பேர், அநேகமாக 100 பேர் வருவாங்க. இந்த பாருங்கள் இன்னொருத்தவங்க வராங்க பாருங்கள், இருமுடி கட்டி வராங்க பாருங்க, மாலை போட்டு வராங்க. இதை இங்கே கொடுத்துருவாங்க. இந்தாங்க, இதை வச்சுக்கிட்டு வெளியே உக்காருங்க. உங்களுக்கு திருஷ்டி சுற்றி போடுவாங்க. வெளியே உக்காருங்க.